Hi students, welcome to our Triple S Chemistry channel. நாம இப்போ பார்க்க போகிறது லெசன் நைன்ல இருந்துட்டு ரவுல்ஸ் லா அப்படிங்கிற கான்செப்ட் பார்க்க போகிறோம். ரவுல்ட் விதி. லெசன் நைன்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் இந்த கொஸ்டின் தான். ஸோ இதுக்கான டெரிவேஷன் பார்த்துடலாம் வாங்க. அதாவது ஏபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு காம்போனன்ட் நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஈஸிலி வாலடைல், அதாவது ஈஸியாக ஆவி ஆகக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய ஒரு காம்பவுண்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதை நம்ம ஒரு சொல்யூஷன்ல வச்சுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது அதோட பார்ஷியல் ப்ரெஷர், அதாவது அதோட பகுதி அழுத்தம் வந்து எதுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்குன்னு சொல்றாங்கன்னா அதோட மோல் ஃப்ராக்ஷனுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது ஈஸிலி வாலடைல் காம்போனன்ட்ஸ் அதோட பார்ஷியல் ப்ரெஷர் வந்துட்டு அதோட மோல் ஃப்ராக்ஷனுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்கும் அப்படின்னு சொல்றதா என்னது இந்த ரவுல்ஸ் லா. ஓகேவா? இப்போ நம்ம இந்த ப்ரொபோஷனாலிட்டி கான்ஸ்டன்ட் எடுக்கும்போது இந்த இடத்துல என்ன பண்ணுவோம், ஒரு கான்ஸ்டன்ட் போடுவோமா? ஸோ அதான் K. So X A, K into எக்ஸ்ஏன்னு வருது. சப்போஸ் நம்மளுக்கு வந்துட்டு இங்கே எக்ஸ்ஏவோட வேல்யூ ஒன் மோல் இருக்குன்னு வச்சுப்போம். கேவோட வேல்யூ எப்படி கன்வெர்ட் ஆயிடுமா, பி not a அப்படின்ட்டு வருமா. ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்க. B A equal to B naught A into X A. So இதே பேட்டர்ன்ல தான் யார் வருவாங்க. அப்போ பிங்கிற காம்போனன்ட்டுக்கு எடுக்கும்போது B of B equal to B naught B into X B. ஓகேவா? இப்போ இதில் இந்த மோல் ஃப்ராக்ஷன் வேல்யூ, அதாவது எக்ஸ்ஏ பிளஸ் எக்ஸ்பி, இந்த ரெண்டை ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஒன்று கிடைக்குமா. இந்த ரெண்டோட வேல்யூ ஆட் பண்ணால் என்ன கிடைக்குது, ஒன்னுன்னு கிடைக்குது. ஸோ நம்ம இப்போ இங்கே பார்த்தோம்னா டால்டன்ஸோட பார்ஷியல் ப்ரெஷர் இது, அதாவது டால்டன்ஸோட லா என்ன வரும், பார்ஷியல் ப்ரெஷர் லா, டால்டனோட பகுதி அழுத்த விதி என்ன வரும், ஒரு இதோட மொத்த அழுத்தம்ங்கிறது அதில் இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸோட பகுதி அழுத்தத்தோட கூடுதலுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு வருமா. சிக்ஸ்த் லெசன்ல படிச்சிருப்போம். ஸோ அந்த இதுபடி பார்த்தோம்னா அப்ப இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், ஏங்கிற காம்போனோட பார்ஷியல் ப்ரெஷர், இது பிங்கிற காம்போனண்டோட பார்ஷியல் ப்ரெஷருக்கான ஈக்குவேஷன். ஸோ மொத்தமா ப்ரெஷர் அப்படின்னா பி டோட்டல், மொத்த அழுத்தம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த ரெண்டையும் ஆட் பண்ணணும், அப்படிதானே? ஸோ அப்போ B total equal to B naught A X A plus B naught B X B. ஓகேவா? நம்ம இப்போ இதில் என்ன பண்ண போறோம்னா இந்த எக்ஸ்ஏ அப்படிங்கிறதுக்கு பதிலாக இதுல எனக்கு எக்ஸ்ஏ வேணும்னா என்ன பண்ணலாம், ஒன் மைனஸ் எக்ஸ்பி அப்படின்ட்டு வருமா. எக்ஸ்பி லெஃப்ட் சைடில் இருக்க ரைட் சைடில் போகும்போது மைனஸ்ல வருமா. ஸோ அப்போ நான் என்ன பண்ணலாம், எக்ஸ்ஏக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஒன் மைனஸ் எக்ஸ்பி. ஸோ இதை நான் எங்கே சப்ஸ்டியூட் பண்ண போறேன், எக்ஸ்ஏக்கு பதிலாக. ஸோ அப்போ என்ன வந்துடும், B naught A into one minus X B plus B naught B X B. இப்போ இதை கொண்டு போய் உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. ஸோ என்ன வரும்? B naught A minus B naught A into X B plus B naught B into X B. இப்போ இந்த ரெண்டு டேர்ம்ல பாருங்க, என்னது சிமிலரா இருக்கு? எக்ஸ்பிங்கிற டேர்ம் சிமிலரா இருக்கு. ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா ப்ளஸ் எக்ஸ்பியை வந்துட்டு காமனாக எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துட்டோம்னா என்ன வரும்? B naught B minus B naught A. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் இருக்க டேர்ம் தானே இருக்கணும். ஸோ அதனால இப்படி வருது. ஓகேவா? இதுதான் என்னது ரவுல்ஸ் லாவோட final equation. B naught A plus X B into B naught B minus B naught A அப்படிங்கிறது. ஸோ இது யாருக்கானது? ஈஸிலி வாலட்டைல் காம்போனன்ட்ஸை வந்துட்டு நம்ம ஒரு சொல்யூஷன்ல ஆட் பண்ணி வச்சிருந்தோம்னா, அதாவது எளிதில் ஆவியாகக்கூடிய சேர்மங்களை ஒரு கரைப்பான்ல கரைச்சி வச்சிருந்தோம்னா இந்த ஈக்குவேஷன். இதே இது இன்னொரு விதமாகவும் இந்த ரவுல்ட் விதியை கேட்பாங்க. எளிதில் ஆவி ஆகாத சேர்மங்களை கொண்டிருந்தா அதுக்கான ஈக்குவேஷன் எப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதுக்கான ஈக்குவேஷன் வேற எது வரும். ஸோ அது என்ன டெரிவேஷன்ங்கிறத பார்த்துடலாம். ஸோ கொஸ்டின் நம்ம வந்து கவனமா ரீட் பண்ணி எழுதணும். இது வந்து ஈஸிலி வாலட்டைல் காம்போனன்ட்கான ரவுல்ஸ் லா. அது வந்து நான் வாலட்டைல் இதுக்கு, அதாவது எளிதில் ஆவியாகாத சேர்மங்களை கொண்டுள்ள சொல்யூஷன்ஸ்க்கு அந்த கரைசலுக்கு வந்துட்டு வேற ஈக்குவேஷன் வரும். ஓகேவா? ஸோ அது என்னன்ட்டு பார்த்துடலாம் அந்த டெரிவேஷனையும். ஸோ சேம் பேட்டர்ன் தான். என்ன வரும்? B of A directly proportional to X A தான். ஓகேவா? இங்கே நம்ம என்ன எடுத்துக்குவோம்னா பி ஆஃப் ஏன்னு இருக்கிறத இதை கரைசல்னு எடுத்துக்குவோம். இது கரைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த இடத்துல வர்றது என்ன எடுத்துக்கணும்? கரைப்பான்னு எடுக்கணும். அதாவது B of A solution equal to கேன்ட்டு வருமா? இதை நம்ம என்ன எடுத்துக்குவோம்? சால்வெண்ட்டுன்னு எடுத்துக்கணும். சால்வெண்ட் இன்ட்டு எக்ஸ்ஏ, அதாவது கரைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வரும். ஓகேவா? இந்த இடத்துல கரைசல், இங்க கரைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ இங்கே பொறுத்தளவில் ஃபர்ஸ்ட் சொன்ன அதே பேட்டர்ன் தான். எக்ஸ்ஏவோட வேல்யூ ஒன்னு இருக்கும்போது கேவோட வேல்யூ எப்படி வரலாம்? பி not ஏன்ட்டு வரலாமா? ஸோ அப்போ இங்கே என்ன வந்தோம்னா B of A solution equal to B naught A solvent into X A. ஓகேவா? ஸோ இப்போ இந்த solvent B naught A solvent இருக்குல்ல, இதை லெஃப்ட் சைடில் கொண்டு வரோம். ஸோ அப்போ என்ன வரும்னா B A solution divided by B naught A solvent equal to X A அப்படின்ட்டு வருது. இந்த ஈக்குவேஷனில் நான் என்ன பண்ண போறேன்னா ஒன்னை வச்சு ரெண்டையும் சப்ராக்ட் பண்ண போறேன். அதாவது ஒன்றை கழிக்கிறேன் ரெண்டு சைட்லையுமே, போத் சைடும். So B A solution divided by B naught A solvent equal to one minus X A. ஓகேவா? ஸோ ஒன் மைனஸ் எக்ஸ்ஏன்னு என்ன வரும்? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், X A plus X B equal to ஒன்னு. அப்போ ஒன் மைனஸ் எக்ஸ்ஏனா என்னது? எக்ஸ்பி தான் என்ன வரும்? One minus X A. So அப்போ இந்த இடத்துல ஒன் மைனஸ் எக்ஸ்ஏக்கு பதிலாக என்ன நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம்? எக்ஸ்பின்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். இந்த பி not a solvent இந்த இடத்துல மல்டிப்ளிகேஷனில் வரும். ஸோ அப்போ என்ன வரும்னா B naught A solvent minus B of A solution divided by B naught A solvent equal to X B. So இதுதான் ஃபைனல் ஈக்குவேஷன். ஸோ ரவுல்ட் லால என்னது ரெண்டு விதமான கேட்டகரி இருக்கு. ஸோ அதில் நம்மளுக்கு non volatile and easily volatile, இது எளிதில் ஆவியாகக்கூடியது, எளிதில் ஆவியாகாத சேர்மம். ஸோ எந்த இதுக்கு கேட்குறாங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற டெரிவேஷன் எழுதணும். ஓகேவா? இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அந்த இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே பார்க்க நம்ம சேனல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.